வணக்கம், இது உங்கள் தமிழ் பவர் நியூஸ். அன்பு சொந்தங்களே, தமிழ் பவர் நியூஸில் நேயர்களாக இருக்கும் உங்களை இதன் மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள சக்கையநாயக்கனூர் கிராமத்தில் குடிநீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. மக்களின் அவல நிலை நீடிக்கிறது. போர் இருந்தும் மோட்டார் இல்லை, வயர் இல்லை என்றெல்லாம் பல்வேறு குறைகளை சொல்கிறார்கள். 20 வருடங்களாக புறக்கணிக்கப்பட்டதாக மக்கள் வேதனை அடைகிறார்கள். தமிழக அரசு இந்த கிராம மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர தமிழ் பவர் நியூஸ் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சக்கையநாயக்கனூர் கிராமத்தில் ஆழ்துளை கிணறு மூடப்படாமல் ஆபத்தான நிலையில் காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்ல, சிண்டெக் தொட்டிகள் அமைக்கப்பட்டும் மோட்டார்கள் இல்லை, வயர்கள் இல்லை. எங்கு பார்த்தாலும் காட்சி பொருளாகவே காணப்படுகிறது. பொதுமக்கள் குற்றச்சாட்டால் குடிநீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடுவது வேதனை அளிக்கிறது. இப்பிரச்சனைகளை தீர்க்க மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சக்கநாயக்கனூரில் உள்ள ஆழ்துளை கிணறுகள், போர்வெல்கள் அனைத்தும் மூடியும் திறந்தும் ஆபத்தான நிலையில் கிடக்கிறது. மக்களுக்கு பயனற்ற நிலையில் தண்ணீர் இருந்தும் பயன்படாத ஆழ்துளை கிணறுகளாக காட்சி பொருளாகவே காணப்படுகிறது.
நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஜம்புதுரைக்கோட்டை கிராமம் சக்கையநாயக்கனூரில். என் பேர் KM Murugan. சக்கையநாயக்கனூர் தெற்கு தெருவில் ஒரு 20 வருஷமாக குடியிருக்கிறேன். எங்கள் தெருவுக்கு வந்து தெருவிளக்குங்கிறது எதுவுமே கிடையாது, இப்போ வரைக்கும் இல்லை. ரோடு பராமரிப்பும் சரியான முறையில் செய்யலை, மேடும் பள்ளமாக இருக்குது. தெரு லைட்டு வந்து கம்ப்ளீட்டாக எந்த லைட்டுமே கிடையாது. 20 வருஷமாக ஒரு லைட்டு கூட போடலை. ஏதாவது ஒரு லைட்டு போடுங்கன்னு நாங்கள் பல முறை மன்றாடியும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அதனால் பஞ்சாயத்து போர்டில் தலைவர்கள்ட்ட வந்து எழுத்து மூலியமாகவும் பேச்சுவார்த்தை மூலியமாகவும் பல தடவை போராடி எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே பண்ணலை. எங்கள் தெரு மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த தேர்தலில் நம்ம ஓட்டு போடுறதா இல்லை புறக்கணிக்கிறதாங்கிறத நம்ம முடிவு பண்ணி ஒரே முடிவாக நம்ம புறக்கணிச்சிருவோங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லாமே இருக்கிறாங்க. இதுக்கு ஊர்
சொல்லுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா ஜம்புதுரைக்கோட்டை கிராமம் சக்கையநாயக்கனூர். என் பேர் கண்ணே. எங்கள் ஊரில் குடி தண்ணீர் இருக்குது, குடி பைப்பு இருக்குது, சிண்டெக்ஸ் இருக்குது. எல்லாமே இருந்தும் குடி தண்ணீர் இல்லாமல் அலைமோதுற ஒரே கிராமம் சக்கையநாயக்கனூர். பேருக்கு தாய் கிராமம் ஜம்புதுரைக்கோட்டை கிராமம். எங்கள் ஊரில் வந்து சிண்டெக்ஸ் இருந்தால் மோட்ரு இருக்காது, மோட்ரு இருந்தால் சிண்டெக்ஸ் இருக்காது. அதே மாதிரி அணைப்பட்டி குடிநீர் வாயுகம் வைகையாறு தண்ணி இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் எங்கள் ஊருக்கு தண்ணியே கிடையாது. இந்த செயல்பாடு முறை இது இந்த அரசாங்கம் சரி பண்ணி தரலை. எங்களுக்கு முழுமையாக குடிநீர் வரணும். இந்த குடிநீர் வர்றதுக்கு இந்த அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். வருகின்ற தேர்தலில் நாங்கள் அனைவரும் சக்கன பொதுமக்களுக்கு புறக்கணிக்க தயாராக உள்ளோம்.
நன்றி, வணக்கம்.